Wait and SEE வணக்கம். யார் கூட கூட்டணி வைக்க போறோம் அப்படிங்கிறதுல தெளிவான முடிவெடுக்க முடியாம குழம்பி போயிருக்காங்க அப்பாவும் மகனும். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவோட தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு ராமதாசும், இல்லை திமுகவோட தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் சொல்லிட்டு வரதால பாமக ஒரு முடிவெடுக்க முடியாம திணறி போய் வரதா தகவல் வெளியாகியிருக்கு. வர மே மாதம் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்க நிலையில அகில இந்திய கட்சிகள் மட்டும் இல்லாம தமிழகத்துல மாநில கட்சிகளும் தேர்தல் வியூகங்கள் அமைச்சிட்டு வராங்க. தேர்தல் பிரச்சாரம், கூட்டணி போன்ற விஷயங்கள்ல தன்னோட கவனத்தை செலுத்தி வராங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவும் காங்கிரஸ் கட்சிகளும் கூட்டணி அமைச்சிட்டாங்க. இந்த கூட்டணியில மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள், முஸ்லீம் லீக் போன்ற கட்சிகள் இடம்பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. AIADMK, பாஜக, பாமக, தேமுதிக, புதிய தமிழகம் போன்ற கட்சிகள் இணைந்து ஒரு கூட்டணி அமைப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இதுக்கான பேச்சுவார்த்தையும் நடைபெற்று வர சொல்லப்படுது. இந்த நிலையில அதிமுகவா திமுகவா அப்படின்னு பாமக குழப்பத்தில் இருக்கிறதா பேசப்படுது. பாமக நிறுவனர் ராமதாஸ் பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லி வராரு. ஆனா அன்புமணி ராமதாஸோ அதிமுகவோட கூட்டணி வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி வர்றார். அதிமுகவோட கூட்டணி வச்சா தற்கொலைக்கு சமம் அப்படின்னும், நமக்கு எதிர்கால அரசியல் இல்லாம போயிடும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அகில இந்திய அளவுல அடுத்து பிஜேபி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்பவும் குறைவாகவே இருக்கு. அதுல போய் நம்ம எம்பி ஆகி என்ன வந்துட போகுது? திமுக கூட்டணிக்கு போனா அங்க காங்கிரஸ் இருக்கும், மத்தியில காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும்போது அமைச்சர்கள் நமக்கு இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸ்டாலின் கிட்ட ஏற்கனவே துரைமுருகன் போன்றவங்க சொன்ன போது அவர்கிட்ட இருந்து பெரிய ரியாக்ஷன் எதுவுமே வரலையாம். ஆனாலும் விடாம பாமக தரப்புல இருந்து திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வரதா தகவல் வெளியாகியிருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு நம்ம Wait and SEE சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.